அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது நாம் மேற்கொள்ளும் அனைத்து செயல்களிலும் வெற்றியை தரக்கூடிய பஞ்சாட்சர வசியம். இந்த பஞ்சாட்சர வசியத்தை மேற்கொள்பவர்களுக்கு அனைத்தும் வசியமாகும். நீங்கள் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது தொழில் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, ஆண் வசியம், பெண் வசியம், சத்ரு வசியம் உள்ளிட்ட சகலத்திற்கும் இந்த பஞ்சாட்சர வசியத்தை பயன்படுத்தலாம். இந்த பஞ்சாட்சர வசியத்தை மேற்கொள்ள பரணி நட்சத்திரம், சஷ்டி திதி, சிம்ம லக்னத்துடன் கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை நாளன்று படத்தில் காட்டியபடி பஞ்சாட்சர வசிய எந்திரத்தை ஒரு செப்புத்தகட்டில் வரைந்து கொள்ளுங்கள். பிறகு எந்திரத்திற்கு தேன், மஞ்சள், இளநீர் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து கலசம் வைத்து வாசனை மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். கலசத்திற்கு முன்பு ஒரு தலைவாழை இலை போட்டு நைவேத்தியம் படைத்து தீபதூபம் காட்டி ஒரு வெண்பட்டு துணியை தரையில் விரித்து அதன் மீது கிழக்கு திசை நோக்கி பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு உள்ள தூய்மையுடன் மனதை பூரணத்தில் நிறுத்தி பின்வரும் வசிய மந்திரத்தை 1008 முறை ஜபிக்க வேண்டும். மந்திரம் ஓம் நயம வசி. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த பஞ்சாட்சர வசிய மந்திரத்தை 1008 உரு வீதம் 48 நாட்கள் தொடர்ந்து ஜபித்து வந்தால் எந்திரம் சித்தியாகும். அதன் பிறகு ஆண் வசியம், பெண் வசியம், லோகவசியம், ராஜவசியம், சத்ருவசியம், தனவசியம், தொழில் வசியம் உள்ளிட்ட சகல வசியமும் கைகூடும். நன்றி, வணக்கம்.